மனித குழந்தைக்கு மட்டும்தான் நிமிர்ந்து நிற்க வருஷக்கணக்காகுது. ஒரு கண்ணுக்குட்டியை பார்த்திருக்கீங்களா? அதுக்கு நிற்க ஒரு நாள் கூட ஆகாது. மாடு அதை நக்கும், அப்புறம் அது நின்னுடும். நீங்க உங்க குழந்தைய நக்குனா எவ்வளவு சீக்கிரம் நிக்குதுன்னு பார்ப்போம். அப்புறம் சில பெரியவங்க வருவாங்க, மனித பிறவிதான் மிக உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. பசுவுக்கும் எருமைக்கும் குட்டிகள் பிறக்குது, அவங்களுக்கெல்லாம் ஞானம் தேவையில்லை. ஆனா நீங்க உங்க குழந்தைய பெத்து அதுக்கு ஞானம் கொடுக்கலனா அது விலங்குகளிலேயே மோசமான விலங்கா மாறிடும். காட்டுல பெத்து அங்கேயே விட்டுடுங்க. 20 வருஷம் கழிச்சு போய் பாருங்க, அது உங்களை பார்த்ததும் வா வான்னு கத்தும். உடனே ஒரு மரத்துல ஏறி மறுபடியும் கத்தும். வாழ்க்கை துக்கமா இல்லாம இருந்திருந்தா இவ்வளோ பெரிய மோட்டிவேஷன் இண்டஸ்ட்ரி எப்படி இருந்திருக்கும்? செல்ஃப் ஹெல்ப், கவுன்சிலிங், சைக்கியாட்ரி இதெல்லாம் எதுக்கு? உங்களுக்கு பிரியம் இருக்குன்னு சொல்றீங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கூட ஆரம்பிச்சிடுறீங்க. உண்மையான விஷயம் என்னன்னா, கல்யாணம் பண்ணிக்கலன்னா அவ ஓடி போயிடுவாளோன்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கு. கல்யாணம் பண்ணிக்கலன்னா நீ ஓடி போயிடுவியோன்னு அவளுக்கும் சந்தேகம். இப்படி ரெண்டு பேருக்கும் சந்தேகம் இருக்கிறதுனால தான் ஒருத்தரை ஒருத்தர் சங்கிலியில கட்டி போடுறீங்க. மாப்பிள்ளைக்கு பொண்ணு ஓடி போயிடுவாளோன்னு சந்தேகம் இல்லைன்னா அவன் கல்யாணம் பண்ணிருப்பானா? சந்தேகம் துக்கம் இல்லையா? சந்தேகத்தை விட பெரிய துக்கம் என்ன இருக்கு?